நம்ம அனைவருக்கும் சிவவணக்கம். வருகின்ற பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தஞ்சாவூரில் குரு தயாள் சர்மா திருமண மண்டபத்தில் நம்ம அனைத்து அடியார்களும், சிவனடியார்கள், முருக பக்தர்கள், அனைத்து அடியார் பெருமக்கள், அன்பர்களும் ஒருங்கிணைக்கும் ஆன்மீக விழா நம்ம ஐஜி பொன் மாணிக்கவேல் ஐயா தலைமையில நடக்குது. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்கிறாரு. யார் யாரு என்னென்ன வந்து அமைப்புல பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அதே அமைப்புல பண்ணிட்டு இருங்க. ஆனாலும் ஒரு இடத்துல வந்து எல்லாரும் ஒருங்கிணைச்சோம்னா, ஓ இத்தனை அமைப்பாளர்கள் இருக்கிறாங்களா, இவங்க அவங்க இத்தனை பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்களான்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது மட்டுமே ஐயா ஐயா வந்து முயற்சி பண்றாரு, அனைவரும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்ட்டு. அதனால நீங்க வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் யார் யாரெல்லாம் நாங்க அமைப்பு வச்சிருக்கிறோம், நாங்க இது ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க வீடியோ கிளிப்பிங் வந்து நாங்க வரவேற்கிறோம், நாங்க எல்லாரும் போய் இந்த விழாவில் கலந்துக்கிறோம், நீங்களே எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அமைப்பு, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க அப்படிங்கிற மட்டும் ஒரு ரெண்டே நிமிஷம், அதிகமா வேண்டாம். அரசியல் எதுவுமே இதுக்குள்ள வர வேண்டாம், முழுக்க முழுக்க ஆன்மீகம் மட்டுமே. ஆன்மீக அமைப்பாளர்கள் நாங்க வர்றோம், கலந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அனுப்பலாம். நீங்க உங்க வாட்ஸ்அப்லயே எல்லாத்துக்கும் அனுப்புங்க, எங்களுக்கும் அனுப்புங்க, நாங்க எங்களுடைய அமைப்புல எல்லா பக்கம் அனுப்புறோம். சிவாய நம.
சிவாய நம. மனமகிழ்ச்சி, சந்தோஷம், நல்லது நடக்கட்டும். பகவானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக எல்லோருக்கும் கிடைக்கட்டும். குருவே சரணம். ஆன்மீக பெருவிழா. இந்த வீடியோ எதற்காகனா, ஒரு ஆன்மீக பெருவிழா நடைபெறப் போகிறது. எங்கன்னு கேட்டா தஞ்சாவூரில். நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் தஞ்சை. தஞ்சையிலே ஆன்மீக பெருவிழா ஐயா ஐஜி பொன்மாணிக்கவேல் ஐயா தலைமையில் நடைபெறப் போகிறது. ஐயா எல்லோருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். எப்போதுன்னு கேட்டீங்கன்னா, குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பதாம் திகதி, ஆங்கில தேதி பதினாலாம் தேதி ஏழாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தஞ்சாவூரில் நடைபெறப் போகிறது. எந்த இடம் என்று கேட்டால், தஞ்சாவூரில் இருந்து நாகப்பட்டினம் ரோட்டில் குருதயாள் சர்மா திருமண மண்டபத்தில் காலை ஆறு மணி தொடங்கி மாலை, மன்னிக்க வேண்டும், காலை ஏழு மணி தொடங்கி மாலை ஆறு மணி வரையில் நடைபெறப் போகிறது. அங்கே அடியார் பெருமக்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். இது ஒரு ஆன்மீக பெருவிழா. எதற்காக என்றால் ஒன்று கூடல், எல்லோரையும் ஒன்றிணைக்க வேண்டும், எல்லோரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒன்று கூடல் விழா தான் இது. இந்த ஆன்மீக பெருவிழாவில் அடியார் பெருமக்கள், சித்த பெருமக்கள், குருமார்கள், அது மட்டுமல்லாமல் கோவில் அர்ச்சகர்கள், கோவில் பூஜாரிகள், ஓதுவார் மூர்த்திகள், இது போன்று ஆன்மீக அன்பர்கள், இறை நம்பிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லோரும் கலந்து கொள்ளலாம். இது அரசியல் நிகழ்வல்ல, ஆன்மீக பெருவிழா. இந்த பெருவிழாவிற்கு ஐயா பொன்மேன் பொன்மாணிக்கவேல் ஐயா அழைப்பு விடுத்திருக்கிறார், ஐஜி ஐயா. அனைவரும் வாருங்கள், அனைவரும் வந்து ஒன்று கூடலில் கலந்து கொள்ளுங்கள். உணவு தயார் நிலையில், உணவுகள் வசதிகள் எல்லாம், தங்குமிடம், உணவு வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. முதல் நாளே வெளியூரிலிருந்து வரக்கூடிய அடியார் பெருமக்கள் முன்பாகவே வந்து மண்டபத்தில் தங்கிக் கொள்ளலாம். மறுநாள் காலை நமது புரோகிராம் தொடங்கிவிடும். அதனால் என்னுடைய சார்பாக, ஸ்ரீ மகாலிங்க சுவாமி அறக்கட்டளையின் சார்பாக எங்களுடைய உறுப்பினர்களும், அது மட்டுமல்லாமல் என்னை சார்ந்த அடியார் பெருமக்களும் வருகை தர இருக்கிறோம். நான் மலையகத்தில் இருக்கிறேன். நான் மலையகத்திலிருந்து விழாவிற்கு கண்டிப்பாக வந்து விடுவேன். என்னுடைய தலைமையில் என் அடியார் பெருமக்களும் சித்த பெருமக்களும் தம்பிரான் சுவாமிகளும் நாங்கள் இந்த விழாவில் இணைந்து கொள்ளப் போகிறோம். அதே மாதிரி என்னை போன்று அனைத்து அடியார் பெருமக்களும் அடியார்களும் இந்து சொந்தங்களும் இறை நம்பிக்கையாளர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு எல்லோரும் ஒன்றிணைவோம் வாருங்கள் என்றுதான் ஐயா அழைப்பு விடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இது அரசியல் சார்ந்தது அல்ல என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆன்மீக பெருவிழா, இந்த ஆன்மீக பெருவிழாவிற்கு அனைவரும் வருகை தாருங்கள். எல்லோரும் ஒன்றிணைவோம், எல்லோரும் இறை நம்பிக்கை பெறுவோம், இறை நம்பிக்கையுடன் கூடிய தர்ம சிந்தனையை வளர்த்துக் கொள்வோம், எல்லோரும் ஒன்றிணைந்து வாழ்வாங்கு வாழ்வோம். இளைய சமுதாயங்களை பெருவாழ்வு வாழ வைப்பதற்கான திருவிழாதான் இந்த ஆன்மீக திருவிழா. நன்மை உண்டாகட்டும். சிவாய திருச்சிற்றம்பலம். அடியேன் ஜி கே மணி, என்னுடைய பெயர் ஜி கே மணி. நல்லது நடக்கட்டும். சிவாய திருச்சிற்றம்பலம்.